அடுத்ததாக ருசிபேதம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூல். நமக்கு பரோட்டா அப்படின்றது தேசிய உணவாக மாறி போயிடுச்சு. ஆனால் இங்கே பரோட்டாவில் வெறும் மைதா தான் போடுறாங்க, எங்கள் பரோட்டாவில் வேறெல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு தகவல்களை வந்துட்டு ரொம்ப சிறப்பாக ஒரு நல்ல நடையோடு வந்து எழுதியிருக்கக்கூடிய நூல் ருசிபேதம். அதை பற்றிய ஒரு அறிமுக உரையை நிகழ்த்துமாறு கவிஞர் Ilango Krishnan ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நவீன தமிழ் இலக்கியம், குறிப்பாக கவிதைகள் அப்படின்னு சொன்னால் Ilango Krishnan அவர்கள் இல்லாத அந்த நிகழ்வு வந்து முற்று பெறாது. காயசண்டிகை, பட்சியின் சரிதம் முதலிய பல்வேறு தொகுப்புகளை வந்து நமக்காக கொடுத்திருக்கிறாரு. இப்போ ரீசண்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் பொன்னியின் செல்வன்ல பொன்னி நதி பார்க்கணுமே ஏஎம்ஆர் எஸ்எம்ஆர்னு சொல்லி அந்த பாடலை கொடுத்த மிகச்சிறந்த கவிஞர். இவர் கவிதைக்குள்ள இசைத்தன்மை எப்படி கொண்டு வர்றதுன்னு நினைச்ச காரணத்தால் தான் இவருக்கு லயாவே மகளாக பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர்களை அறிமுக உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சிராங்கூன் டைம்ஸ், யாவரும் பதிப்பகம் இரண்டும் இணைந்து நடத்துகிற இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்கள், படைப்பாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கற்றறிந்தோர் இருக்கக்கூடிய இந்த சபையில் ஒரு பங்கேற்பாளனாக பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதே நான் ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயமா நினைக்கிறேன், ஒரு பெருமைக்குரிய விஷயமா நினைக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா, இந்த நூல் ஷாநவாசனுடைய இந்த நூல் வந்து உணவை பற்றிய ஒரு நூல், உணவு கலாச்சாரம் பற்றிய ஒரு நூல். இப்போ தான் பொருளாதாரத்தை பற்றி இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ உங்களுடைய காது மனம் எல்லாமே முழுக்க வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை பற்றியே நீங்கள் ப்ராசஸ் பண்ணிட்டுருப்பீங்க. நான் டபால்னு அந்த இடத்துலேருந்து கட் பண்ணிவிட்டு அடுத்து நான் அந்த இடத்துல சாப்பாட்டை கொண்டு வரணும். இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். நம்ம வந்து பிரியாணி சாப்பிட்ருக்கிறப்போ டபால்னு கொண்டு வந்து யாராவது ஒருத்தர் வேறு ஏதாவது சாம்பாரையோ ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தா நமக்கு எப்படி இருக்கும்? அது சாம்பார் நமக்கு பிடிக்காததெல்லாம் கிடையாது. ஆனால் எந்த தருணத்தில் அது வருது அப்படின்னு ஒரு குழப்பம் வந்துருமில்ல நமக்கு. அது கொடுக்குறவங்களுக்கும் சங்கடம், சாப்பிட்றவங்களுக்கும் சங்கடம். அது மாதிரியான ஒரு குழப்பத்தில் தான் நானும் இருக்கிறேன். இந்த நூலை பற்றி ஆக்சுவலாக உண்மையிலேயே வந்து ஷாநவாஸ் ஒரு தமிழகத்தில் அதிகமாக விற்பனையாகக்கூடிய ஒரு துறை சார்ந்து எழுதியிருக்கிறார் நூல்கள். தமிழில் அதிகமாக விற்பனையாகக்கூடிய புத்தகம் சமையல் புத்தகங்கள் தான், இலக்கியங்களை விட அதிகமாக. ஆனால் துரதிருஷ்டம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, பெரும்பாலானவை வெறும் ரெசிபீஸ், அது எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறத பற்றி. ஆனால் ஷாநவாசனோட நூல் ரெசிபி அல்ல, அது பண்பாட்டு வரலாறை பேசுவது, உணவின் கலாச்சார வரலாறு, உணவின் பண்பாட்டு வரலாறு, அரசியல் வரலாறு, சமூக வரலாறு, இதையெல்லாம் தொட்டு பேசுகிறாரு. இந்த நூல் முழுக்க உணவும் மனிதர்களும் வரலாற்று செய்திகளும் பண்பாட்டு செய்திகளும் பண்பாட்டு அசைவுகளும் நிறைய அப்படி கொட்டி இருக்கு. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நடையில் அதை சொல்கிறார். நம்ம அதை படிப்பதற்கு நமக்கு வந்து அது அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது. நண்பர்களே, தமிழர்கள் பொறுத்த வரைக்கும் உணவு தமிழர்களுக்கு மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். அது வெறும் பசிக்கான விஷயம் மட்டுமே கிடையாது. தமிழர்களுக்கு உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள்ட்ட பேசும்போது, தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு நல்லா சொல்கிறோம் இல்லையா? அப்படி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் நிறையா காஸ்மோபாலிட்டன் கல்ச்சரில் வாழ்ந்துருக்கக்கூடியவங்க, வேறு வேறு பண்பாட்டை சேர்ந்த மனிதர்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. தமிழர்களுடைய முக்கியமான குணமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க, தனித்துவமான குணமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறப்போ, என்கிட்ட ஒரு 5 பேருக்கு மேலே சொன்னது தமிழர்களுடைய விருந்தோம்பல் கலாச்சாரம். தமிழர்களுடைய விருந்தோம்பல் கலாச்சாரம் மிக மிக தனித்துவமானது. ஒரு ஐரோப்பியனிடமோ ஒரு கொரியனிடமோ அல்லது ஆசிய பிராந்தியத்தினுடைய மற்ற குடிகளிடமோ இல்லாத ஒரு பண்பு தமிழர்களுக்கு இருக்கிறது. வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. வீட்டுக்கு வாங்கன்னு மற்ற பண்பாடுகளில் கூப்பிடவே மாட்டாங்க. வீட்டுக்கு ஒருத்தங்களை எதுக்கு கூப்பிடணும்னு நினைப்பாங்க. நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நீங்கள் அப்படியெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக அடுத்தவங்க வீட்டுக்கு மற்ற ஒரு சீனர்களோ அல்லது மலையர்களோ அல்லது மற்றவர்களோ வந்து அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வீடுங்கிறது அவங்க ரொம்ப ரொம்ப பர்சனலான ஒரு இடம். அந்த இடத்துக்கு எல்லாரும் இன்வைட் பண்ண மாட்டாங்க. ஆனால் தமிழர்கள் வீட்டுக்கு வர சொல்லி அவங்கள கவனிப்பாங்க. இப்பவும் 2 தமிழர்கள் சந்தித்து கொள்கிற போது சொல்லக்கூடிய முதல் வார்த்தை சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குற கேள்வி. சாப்பிட்டீங்களா? 2 அமெரிக்கர்கள் சந்திச்சு கொள்ளும்போது ஹாய் how do you do அப்படிம்பாங்க, how are you அப்படிம்பாங்க, எப்படி இருக்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பொதுவான விஷயம், அவங்க 2 பேருக்கு இடையில இருக்கக்கூடிய பொதுவான விஷயங்களை பேசிப்பாங்க. ஒரு கோல்ஃப் மேட்சை பற்றியோ அல்லது ஒரு ஃபுட்பாலை பற்றியோ அல்லது ரக்பியை பற்றியோ ஏதோ ஒன்று பேசிப்பாங்க. சாப்பிட்றீங்களா சாப்பிட்டீங்களாங்கிற கேள்வி நம்ம கேட்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் 2 தமிழர்கள் சந்திச்சாங்கன்னா கேட்குற முதல் கேள்வி சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறது தான். சாப்பிட்டீங்களா, டீ சாப்பிட போகலாமா, ஒரு காஃபி சாப்பிட்டே பேசுவோமே. இது ஏன் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு ஒரு பெரிய வரலாற்று காரணம் இருக்குது. கிட்டத்தட்ட வெள்ளையர்கள் நம்மை ஆண்ட ஒரு 300 வருடங்களுக்குள்ள செயற்கையான பஞ்சங்கள் நிறைய உருவாச்சு. அந்த செயற்கையான பஞ்சம் இன்று நாம் இருக்கிற மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 70%, அதாவது ஒரு 70-80 கோடி பேரை கொண்டிருக்குது. இந்த 70-80 கோடி பேர் செத்ததை பற்றி ஒரு வெள்ளையர் இங்கிலாந்து பார்லிமெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் போடுறாரு. அது அங்கே வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்தாக மாறுது. அதை அங்கே விவாதிக்கிறாங்க. அப்போது இந்தியாவுக்கான அமைச்சராக இருந்த ஒருத்தர் சொல்கிறாரு, இந்தியர்கள் மலையிலே போன்றவர்கள், அவர்கள் இறக்கிறார்கள் என்று வருத்தப்படாதீர்கள், அவர்கள் விரைவில் பெருகி விடுவார்கள் அப்படின்றார். இந்தியரை பற்றி ஐரோப்பியர்களுக்கு இருந்த பார்வை ஒரு புறம். இதுக்கு வெளியே இந்த பஞ்சங்கள் தான் நம்மை வந்து ஒரு வெறும் உணவை நோக்கின மனிதர்களாக மாற்றுச்சு. இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய பாரதூரமான விளைவுகள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஏன் தமிழில் வந்து இலக்கியம் அதிகமாக விற்க மாட்டேங்குது, நூல்கள் அதிகமாக வாங்க மாட்டேங்கிறாங்க நம்ம புலம்பிகிட்டு இருக்கிறோம்னா, அதுக்கு பின்னாடி இது இப்படி ஒரு வரலாற்று காரணம் இருக்குது. மிக நீண்ட காலமாக உணவின் பின்னால் அலைவது, உணவை தேடுவது, உணவுக்காக போராடுவது, உணவை வெளியே போய் வீட்டை விட்டு கிளம்பி போய் ஒரு கைப்பிடி சாப்பாட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மெனக்கறது அப்படிங்கிறதே வந்து தமிழ் வாழ்வினுடைய பெரும்பகுதியான இதாக இருந்திருக்கு. இது ஒரு துயரம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த கடைசி 300 வருடங்கள் மட்டும் இல்லை, சங்க காலம்ங்கிறதே அப்படி தான். சங்க காலம் அப்படிங்கிறத பற்றி பல வகையான வாசிப்புகள் இருக்குது, பல வகையான சொல்லல்கள் இருக்குது. என்னை கேட்டால் சங்க இலக்கியங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, பராரிகளோட இலக்கியம், பஞ்சப்பராரிகளோட இலக்கியம் தான் சங்க இலக்கியம். மலையேறி போன மூவேந்தர்கள் மிளகுக்காக, மிளகு வந்து ஐரோப்பியர்களுக்கு தேவைப்பட்டுச்சு, ரோமானியர்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ரோமானியர்களுடைய உணவை ருசியேற்ற, ரோமானியர்களுடைய உணவை இறைச்சியை பாதுகாக்க, அதில் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. மிளகுல வந்து குர்குமின் அப்படின்னு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்டு புரதத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நொதிக்க செய்து மிக அழகாக சமையலுக்கு பக்குவப்படுத்தும், ருசி கொண்டு வரும். இதற்காக மிளகு தேவைப்பட்டுச்சு ஐரோப்பியர்களுக்கு. அந்த மிளகு எங்கே காய்ச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைச்சியில் விளைஞ்சது அபரிமிதமாக. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் விளைந்த மிளகுக்காக ஐரோப்பியர்கள் இங்கே இந்தியாவுக்கு வந்தபோது மூவேந்தர்களுக்கு அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் தேவைப்பட்டுச்சு. மூவேந்தர்களுக்கு அந்த மேற்கு தொடர்ச்சி மலை தேவைப்பட்டங்காட்டிக்கு அவர்கள் மலையேறி போய் மலையில் வாழ்ந்துட்டு இருந்த பழங்குடிகள் எல்லாம் அடித்து விரட்டினாங்க. அதுதான் சங்க இலக்கியம். நீங்கள் பார்க்கக்கூடிய புலவரை ஆற்றுப்படுத்துகிற ஆற்றுப்படை பாடல்களாக இருந்தாலும் சரி, பொருள் வகிப்பிரிவு அப்படிங்கிற கதைகளாக இருந்தாலும் சரி, எல்லா கதைகளும் சொல்வது ஒன்றே ஒன்றை தான். அப்போது அங்கிருந்த பழங்குடிகள் மலையிலிருந்து அடித்து கீழே விரட்டப்பட்டாங்க அப்படிங்கிறது தான். அப்போ உணவுக்கும் தமிழருக்குமான உணர்வு உறவு அப்படிங்கிறது இவ்வளவு உணர்வுபூர்வமானது. மற்ற குடிகளுக்கெல்லாம் எப்படியோ, மற்ற குடிகளுக்கு உணவுக்குமான உறவுங்கிறது எப்படியோ தெரியல, உணர்வுபூர்வமானதாக இருக்கலாம். ஆனால் தமிழர்களுக்கு உணவுக்கும் அவர்களுக்குமான உறவுங்கிறது மிகுந்த வரலாற்று பூர்வமானது மட்டுமல்ல, அரசியல் பூர்வமானது. அரிசி ஒரு பொலிட்டிக்கல் கமாடிட்டி. பழங்கால சங்க இலக்கியத்தில் கொக்கின் நகங்கள் போல் குவித்து வைக்கப்பட்ட செந்நெல் அரிசிகளை பற்றின பாடல் இருக்குது. கொக்கு நகத்தை எப்படி கூச்சி வச்சுருக்காங்களோ அதை மாதிரி கூச்சி வச்சுருக்காங்கன்னு. ஆனால் அதில் ஒரு நெல்லை கூட தொடுவதற்கு அதை விளைவித்த குடியாவனுக்கு உரிமை கிடையாது.
அதில் ஒரு நெல்லை கூட அவன் கை வச்சு சாப்பிட முடியாது. அது எல்லாமே எக்ஸ்போர்ட். அந்த நெல் எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு. சங்க இலக்கியத்தில் வெறுமனே மிளகும் யானை தந்தமும் மயில் பீலியும் மட்டுமே எக்ஸ்போர்ட் ஆகலை, நெல்லும் எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு. கொக்கு நகை நல்லா பெருசாகவே இருக்கும். கிட்டத்தட்ட ஏதோ பிரியாணி அரிசி மாதிரி ஒரு செந்நெல் போல இருக்குது. அது என்ன செந்நெல் தெரியல, இன்றைக்கி அது என்ன வழக்கத்தில் இருக்குன்னு தெரியல. அந்த நெல் வந்து மலை போல் குவித்து வைக்கப்பட்டிருக்கிறத சங்க இலக்கிய பாடல் ஒன்று இருக்குது. அப்போ இவங்க என்ன சாப்பிடுவாங்க, குடிகள் என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னா, குடிகள் செந்நெல் சாப்பிட்ருக்குறாங்க. அதை பற்றின பாடல்கள் சங்க இலக்கியத்தில் இருக்குது. செந்நெல்ல வந்து அவன் ஒரு தலைவன் வந்து பொருள்வையின் பிரிவுக்காக வெளியே கிளம்பி போகிறான், தொழிலுக்காக வெளியூர் கிளம்பி போகிறான். வெளியூர் கிளம்பி போகிறப்போ என்னையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு அந்த பெண்ணு கேட்பான், என்னையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு. இவன் பதிலுக்கு நீ வர வேண்டாங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லுவான். இந்த செந்நெல் அரிசியை வந்து அப்படியே குழச்சி வச்சு உடும்பு கறியை உள்ளே விட்டு கலக்கி அடிக்கிறவ நீ, இவ்வளவு சொகுசாக சாப்பிடக்கூடிய உனக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னா வந்து நீ எப்படி வந்து உனக்கு நான் நீ கேட்குறதையெல்லாம் வாங்கி கொடுக்க முடியும்? போகிற இடத்துல எனக்கு சோறு கிடைக்குமான்னு தெரியல, நான் பத்திரமா போய் சேருவேனான்னு தெரியல, அங்கே போய் நான் எப்படி பழைக்க போகிறேன்னு தெரியல, எனக்கு என்ன வேலை கிடைக்க போகுதுன்னு தெரியல, நான் எப்படி வாழ போகிறேன்னு எனக்கு தெரியல, எப்படியாவது நான் சம்பாதிச்சு கொண்டு வரேன், நீ இங்கேயே இரு அப்படிம்பா. அப்படிங்கிறதுக்காக சொல்ல வந்த பாடல். அந்த பாட்டில் அப்படி ஒரு குறிப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, உணவு என்பது நமக்கு வெறுமனே உணர்வுபூர்வமானது மட்டுமல்ல, அது ரொம்ப ரொம்ப பொலிட்டிக்கலானது. ஆரம்பத்திலேருந்தே பொலிட்டிக்கலானது தமிழ் சமூகத்துக்கு. சமூகங்கள் சும்மா ஜாலியாக கூட சொல்லுவாங்க, ஊர் பக்கம் பழமொழியாக சொல்லுவாங்க, ஆட்டுக்கறிக்கு அடிச்சுப்பாங்க, கோழி குழம்புக்கு கூடிப்பாங்கம்பாங்க. ஆட்டு குழம்புக்கு அடிச்சுப்பாங்க, கோழி குழம்புக்கு கூடிப்பாங்க அப்படிம்பாங்க. மனிதர்களை பற்றி சொல்கிற போது அவ்வளவு உணர்வுபூர்வமானவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது அவங்க அதை பற்றின ஒரு குறிப்பு. சங்க இலக்கியத்தில் உணவை பற்றி பேசக்கூடிய நூல்கள், சங்க இலக்கியத்தில் மட்டும் இல்லை, மொத்தமாகவே தமிழ் இலக்கியத்தில் உணவு பற்றி பேசக்கூடிய நூல்களை மடை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா மடை நூல்கள் இருக்குது, நிறையா வகை மடை நூல்கள் இருந்தது. அதில் நிறையா மடை நூல்கள் இப்போ நமக்கு கிடைக்கிறது இல்லை. என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல, நமக்கு அந்த விஷயங்கள் தெரியல, ஏன் கிடைக்கல அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பெரும்பாணாற்று படை மாதிரியான நூல்களில் அல்லது மற்ற நூல்களில் உணவை பற்றின குறிப்புகள் இருக்குது, மடை நூல்கள் இருந்ததை பற்றின தகவல்கள் இருக்குது. நம்மக்கிட்ட உணவு சம்மந்தப்பட்ட தனித்துவமான நூல்கள் இருந்தது அப்படிங்கிறத பற்றி. அந்த நூல்கள் வந்து வெறுமனே வந்து ரெசிபி அல்ல, இன்று வரக்கூடிய சமையல் புத்தகங்கள் அல்ல. அது வந்து உணவுனுடைய பண்பாட்டு வரலாறை, கலாச்சார வரலாறை பேசக்கூடியவை. அப்படி தான் இருந்திருக்கு. நாம் அது மாதிரியான விஷயங்களை தான் எழுதியிருக்கிறோம். ஆனால் அது தொடர்ந்து வரல. அது ஏனோ அது வந்து அந்த அந்த பாரம்பரியம் நம்மக்கிட்ட அது இல்லாமல் போயிடுச்சு, இருந்தவையும் காணாமல் ஆயிடுச்சு.
நம்மக்கிட்ட இலக்கியம் மற்ற இலக்கியங்கள் மட்டும்தான் கிடைக்கிது. இப்படியா நமக்கு வந்து உணவுக்கும் தமிழர்களுக்குமான உறவு அப்படிங்கிறது வந்து இப்படியானதாகத்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. பழந்தமிழ் இலக்கியங்களை வச்சு பார்க்குற போது நம்ம எதையெல்லாம் சாப்பிட்ருக்குறோம், நம்ம எதையெல்லாம் இது பண்ணியிருக்கோம்னு பார்த்தா நம்ம வந்து அதிகமாக வந்து செந்நெல்லை சாப்பிட்ருக்குறோம். நெல் வகைகளில் நாம் அதிகமாக உண்டது செந்நெல் தான். வெள்ளை அரிசியை நாம் சாப்பிட்டதே இல்லை. வெள்ளை அரிசி விளைஞ்சிருக்குதான்னா விளைஞ்சிருக்குது, ஆனால் வெள்ளை அரிசியை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். வெள்ளை அரிசி மிக குறிப்பாக கரிகாலனுடைய காலத்துக்கு பிறகு அதிகமாக விளைவிக்கப்பட்டது இந்தியாவில். அந்த வெள்ளை அரிசியை பொங்கல் காலத்தில் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. தை மாதம் நெல்லுச்சோறுன்னு பாட்டெல்லாம் கூட எழுதுறத ஒரு பழக்கம் நீங்கள் இருக்க கவனிச்சிருக்கலாம். அந்த வெள்ளை அரிசியை சாப்பிட்றதுங்கிறது குடிகளோட வழக்கம் கிடையாது. கூழ் குடிப்பாங்க, எல்லா வகை கூழ்களும் குடிப்பாங்க. கம்மங்கூழ், வரகு கூழ், இது மாதிரியான கூழ்களை குடிப்பாங்க. இந்த கூழ்களையெல்லாம் வந்து தினசரியாக குடிக்கிற வழக்கம் இருந்திருக்கு. சாப்பாட்டை வந்து அரிசி சோறை, சோறு அப்படிங்கிற சொல்லால் எல்லா சொல்லையும் சொல்லுவாங்க. நல்லஞ்சோறு அப்படிங்கிறது மட்டும்தான் நெல் சோறை குறிக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம சோறுங்கிற சொல் நெல் சோறை மட்டுமே குறிப்பதாக நம்ம இன்றைக்கி பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். சோறுங்கிற சொல் நெல் சோறை குறிப்பதாக இன்றைக்கி நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சோறு என்கிற சொல் எல்லா வகை நெல் சோறை மட்டுமல்ல, கம்பஞ்சோறும் சோறு தான். எல்லா வகை தானியங்களுடைய சோறும் சோறு தான். நெல் தமிழ்நாட்டில் விளைந்தது, ஆனால் அவற்றை பெரும்பாலான தமிழர்கள் உண்ணவில்லை, அவற்றை எக்ஸ்போர்ட் செஞ்சோம். கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி நெல் இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு. நெல்லினுடைய பூர்வீகம் இந்தியா கிடையாது, சீனா. சீனாவில் தான் நெல் முத முதலாக விளைஞ்சது. கோதுமையும் சீனாவுடைய இதுதான். ரெண்டுமே வந்து இந்தியாவுக்குள்ளே ஒரு 5000 வருடங்களுக்கு முன்பு தான் வந்துச்சு. வந்த வேகத்திலேயே தமிழ்நாட்டில் அதை பற்றின இது தொடங்கியிருக்கணும். நமக்கு நெல் விளைவிக்கிறத பற்றின தகவல்கள் அல்லது இந்த நெல் எப்படி இருக்குங்கிறத பற்றின தகவல்கள், நெல்லஞ்சோறு சாப்பிட்றத பற்றின தகவல்கள், இதையெல்லாம் நமக்கு சங்க இலக்கியத்தில் கிடைக்கின்ற விஷயங்களை வைத்து பார்க்கிற போது இந்த நெல் சாகுபடி அப்படிங்கிறதும் நெல்லை விளைவிக்கிறதுங்கிறதும் நம்மக்கிட்ட மிக முன்பே வந்து சேர்ந்துருச்சு. இந்தியாவுக்குள்ள நெல் வந்த காலத்திலேயே தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. ஆனால் சாப்பிட்ருக்கிறார்களா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. அது ஒரு ஆய்வுக்குரியது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இல்லை அப்படின்னு கூட எனக்கு தோணுது சமயங்கள். அதுதான் நான் அப்பலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். மற்றபடியில் இன்றைக்கி நாம் சாப்பிட்ற இந்த இட்லி, தோசை இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப லேட்டரலாக பின்னாடி வந்தது. ரொம்ப ரொம்ப பிற்காலங்கள் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்த விஷயங்கள் தான். சொல்லப்போனால் இட்லிக்கு முன்னாடி தோசை நம்மக்கிட்ட வந்துருச்சு. தோசை சாப்பிட்ற பழக்கம் நம்மக்கிட்ட 2000 வருஷத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் அப்போ நம்ம சாப்பிட்ட தோசை இப்போ நம்ம சாப்பிட்ற தோசை இல்லை. அப்போ நம்ம வந்து தோசையை வந்து வரகரிசியில் சாப்பிட்டோம்.
அல்லது வந்து கம்பை வந்து ஒரு மாதிரி ப்ராசஸ் பண்ணி சாப்பிட்டோம். அந்த தோசை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நம்ம வந்து வீடுகளில் ரொட்டின்னு சுட்டு கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கொங்கு பகுதிகளில் ரொட்டி சுட்டு கொடுப்பாங்க, கோதுமை ரொட்டி அப்படின்னு சொல்லுவோம். கையில் தட்டி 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 அதை வந்து வெங்காயம் மிளகாய் எல்லாம் உள்ளே போட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்து கொடுப்போம். இது மாதிரியான தோசைகளை வந்து நாம் 2000 வருடங்களுக்கு முன்பே சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இட்லியை நம்ம சாப்பிட்டது ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் கடாரத்தின் மீது படையெடுத்து போன பிறகு, படையெடுத்து போனதற்கு பிறகு அங்கே வந்து அங்கிருந்து கொண்டு வந்தான். இந்தோனேஷியாவிலேருந்து அந்த பகுதிகளை, கடாரம் பகுதிகளிலேருந்து, அதாவது இந்த சிங்கப்பூர் மலேசியா பகுதிகளிலிருந்து, தெற்காசிய பகுதிகளிலிருந்து இட்லி அவிக்கிற டெக்னாலஜியை வந்து ராஜேந்திர சோழன் நம்மக்கிட்ட கொண்டு வந்தான். அதன் பிறகு தான் இட்லி நாம் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அப்புறம் இட்லிக்கு என்ன தொட்டுக்கணும் அப்படிங்கிறதும் நம்மக்கிட்ட தனியாக வந்துச்சு. இட்லிக்கு என்ன தொட்டுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்முடைய வேற ஒரு இதுலேருந்து எடுத்து கற்றுக்கிட்டோம். உடுப்பி குஷன் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய தென்னிந்திய சமையலுங்கிறது உடுப்பி குஷன் தான். தென்னிந்திய சமையலினுடைய பூர்வீகம் உடுப்பி குஷன். அதாவது வெள்ளைச்சோறு, சாம்பார், ரசம், பருப்பு, தயிர், 2 வகை பொரியல், 2 வகை கூட்டு, 3 வகை பொரியல், 3 வகை கூட்டு, ஊறுகாய், அப்பளம், பாயாசம். இதுதான் வந்து உடுப்பி குஷனுடைய ஸ்டைல். உடுப்பியினுடைய பகுதிகளில் உருவாகி அதன் பிறகு அது வந்து சரபோஜி மன்னர்கள்கிட்ட போய், மகாராஷ்டிர மன்னர்கள்கிட்ட போய் அவர்கள் மூலமாக வளர்த்தெடுக்கப்பட்டு சாம்பார் முழுமையாக வளர்ந்தது வந்து சரபோஜி மன்னர்கள்கிட்ட தான், தஞ்சாவூர் சரபோஜி மன்னர்கள்கிட்ட. இந்த கலாச்சாரம் வழியாகத்தான் அந்த அந்த பழக்கம் வந்து நம்மக்கிட்ட வந்துச்சு. இப்படியாக வந்து நம்மக்கிட்ட அது வந்து உருவாயிருக்கு. உலகத்தில் நிறையா வகை குஷன்ஸ் இருக்குது. ஒரு ஒரு வகை பண்பாட்டுக்கு ஒரு ஒரு வகையான உணவு முறை இருக்குது. சொல்லப்போனால் ஒரு பண்பாட்டுக்குள்ளேயே வேறு வேறு வகையான உணவுகள் இருக்குது. தமிழ் பண்பாட்டுக்குள்ளேயே வேறு வகை உணவுகள் இருக்குது. செட்டிநாட்டு உணவுகள் வேறு, சமூகங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய உணவு வகைகள் வேறு. குறிப்பாக பிள்ளைமார் சமூகங்கள் வேறு மாதிரியான உணவுகளை உண்பார்கள். கொங்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய வெள்ளாளர்கள் வேறு மாதிரியான உணவுகளை உண்பார்கள். அது கொங்கு நாட்டு சமையல். நாஞ்சில் நாட்டு சமையல்னு ஒன்று தனியாக இருக்குது. ஒரு ஒரு பகுதிகளிலும் சமையலில் சின்ன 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 நுணுக்கமான வேறுபாடுகள் இருக்குது. ஒரு பண்பாட்டுக்குள்ளேயே வேறு வேறு வகையான வேறுபாடுகள் இருக்குது. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நிமிஷம், நான் இந்த விஷயங்கள்லாம் ஆர்வமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இதை மட்டும் புக்குக்குள்ளே வந்துடுறேன் கொஞ்சம். இப்படியாக உணவை பற்றி வேறு வேறு குஷன்ஸ் இங்கே இருந்துட்டு இருக்கிறதுல வந்து இந்த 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 நூலை பொறுத்த வரைக்கும் இந்த நூலை இந்த எல்லா விஷயங்களை பற்றியும் இவர் பேசுகிறார். இந்த நூலை நான் குறிப்பாக சில கட்டுரைகள் நான் புத்தகம் முழுமையாக படித்தேன். அதில் குறிப்பாக வந்து அந்த முதல் பகுதியில் வந்து கேடி அச்சையாவை பற்றி குறிப்பிடுறார். இந்திய உணவு நூலினுடைய தந்தை அப்படின்னு அவர் சொல்லலாம். அவர் பற்றின ஒரு குறிப்பு அந்த நூலில் இருக்குது. அப்புறம் பரோட்டாக்களை பற்றின ஒரு கட்டுரை, ஒரு அற்புதமான கட்டுரை ஒன்று இருக்குது. பரோட்டா எங்கிருந்து வந்துச்சு, பரோட்டா எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி. தமிழ் சினிமாவில் ஒரு பழைய பாட்டு இருக்குது, நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா உலகத்தில் ஏது கலாட்டா, அரிசி பஞ்சமே வராட்டா, நம்ம உசிர வாங்குமா பரோட்டா அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா? ரமையா PS Ramaiah, Thanjai Ramaiyadas எழுதின பாட்டு அது. ரொம்ப சுவாரஸ்யமான பாட்டு அது. அரிசி பஞ்சம்தான் பரோட்டாவை கொண்டு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த பாட்டோட இது இருக்கும். அந்த பரோட்டாவுனுடைய பூர்வீகம் என்ன, பரோட்டா எப்போ உருவாச்சு அப்படிங்கிறத பற்றின ஒரு சுவாரஸ்யமான கட்டுரை ஒன்று இருக்குது இந்த நூலில். அப்புறம் கண்ணில் பசி எடுத்தவர்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை. அவர் அதை பற்றி சொல்கிறப்போ வந்து சிங்கப்பூர்காரங்களுக்கு வந்து உணவை வந்து டெக்கரேட் பண்ணுறது தான் பிடிக்கும், சாப்பிட்றத விடவும். கண்ணிலேயே அவங்க வந்து அது பார்க்குறக்கு அழகாக இருக்கணும், சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கணுங்கிறதுக்கு இணையாக பார்ப்பதற்கும் நல்லா அது வந்து அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாரு. அது மாதிரி நிறைய நிறையா சுவாரஸ்யமான கட்டுரைகள் இருக்குது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வேறு வேறு வரலாறுகள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வேறு வேறு பண்பாடுகள் இருக்கக்கூடிய உணவு வகைகள். மிக குறிப்பாக வந்து சிங்கப்பூர் எப்படி ஒரு காஸ்மாபாலிட்டன் கல்ச்சராக இருக்குது, சிங்கப்பூரில் எப்படி சீனர்கள், ஜப்பானியர்கள், மலாய்க்காரங்க, தமிழர்கள், தமிழ் முஸ்லீம்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து சிங்கப்பூர் காஸ்மாபாலிட்டன் கல்ச்சர் அப்படிங்கிற கல்ச்சருக்குள்ளே எப்படி ஒருத்தரோட ஒருத்தர் உணவை வந்து பரிமாறிக்கிறாங்க, இந்த கல்ச்சர்ஸ் வழியாக எப்படி புதிய புதிய டிஷ்கள் உருவாச்சு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அந்த நூலை சொல்கிறாரு. இப்போ இந்த நான் சொன்ன இந்த 4 பண்பாட்டுகள் வழியாகவும் வந்து வேறு வேறு வகையான 4 பண்பாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களெல்லாம் சேர்த்து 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 வேறு வேறு வகையான டிஷ்களை க்ரியேட் பண்ணுறது எப்படி இதன் வழியாக வந்து சிங்கப்பூருக்கான தனித்துவமான ருசின்னு ஒன்று உருவாகியிருக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புக்கு. சுவாரஸ்யமான புத்தகம் மட்டும் இல்லை, ரொம்ப தனித்துவமான ஒரு புக்கும் கூட. தமிழில் இது மாதிரியான ஒரு பண்பாட்டு ஆவணம், உணவு சார்ந்த ஒரு பண்பாட்டு ஆவணம், ஒரு நூல் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த வகையில் ஒரு முதல் நூல் அப்படின்னு இதை சொல்லலாம். ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். படிக்கிறதுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு கட்டுரை அப்படின்னால ஜாலியாக படிக்கலாம். ஒரு டீ சாப்பிட்ற டைமில் ஒரு கட்டுரையை படிச்சிடலாம். ஒரு 400 பக்கத்தை நீங்கள் வந்து அவ்வளோ வேகமாக படிச்சிடலாம். இதில் நான் இந்த 400 பக்கத்தை நான் எவ்வளோ நேரத்தில் படித்தேன்னு நினைக்கிறீங்க? 2.5 மணி நேரத்தில் படித்தேன். அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நான் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். நான் படிக்க ஆரம்பித்தா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது அப்படியே. ஏன்னா அவரோட நடை அந்த மாதிரி, அவ்வளோ எளிமையான ஒரு நடையில் அவ்வளவு தகவல்கள், பிரமிப்பான தகவல்கள். நமக்கு அந்த தகவல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. இதில் அஜினமோட்டோவை பற்றி ஒரு கட்டுரை ஒன்று இருக்குது, ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை. அது மாதிரி நிறையா ஃப்ரெஞ்சு குஷனை பற்றி ஒரு கட்டுரை ஒன்று இருக்குது. இந்த உலகத்துக்கு நவீன சமையல் கலைனா என்னென்னு கற்றுக் கொடுத்தது ஃப்ரெஞ்சு குஷன் தான். அதை பற்றின ஒரு கட்டுரை ஒன்று இருக்குது. இது மாதிரி நிறையா படிக்க படிக்க சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்கள் நிறையா இருக்குது.
எனக்கு இங்கே எதை பேசுறது எதை விடுறதுன்னு தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு இது வந்து அவ்வளவு பெரிய தகப்பை கொடுத்த ஒரு நூல் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல். அவசியம் நண்பர்கள் எல்லோரும் வாங்குங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏற்கனவே அவங்க நேரம் ஆயிடுச்சுன்னாங்க, நான் மறுபடியும் தாமதமாக்க விரும்பலை. நன்றி, வணக்கம்.
சாதாரணமாக பசங்க ஏதாவது ஒரு வேலையை செய்யலை அப்படின்னா இது தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப இழிவாக நடத்தக்கூடிய தன்மையை பார்க்குறோம். ஆனால் அந்த உணவுக்குள்ளே எவ்வளோ பெரிய அரசியல் இருக்குது, எவ்வளோ பெரிய வரலாறு இருக்குது அப்படின்றத, ஒரு பண்பாட்டின் படையெடுப்பே அந்த உணவின் வழியாக வந்துருதே அப்படின்றத ரொம்ப சிறப்பாக நூலில் குறித்திருக்கக்கூடிய செய்திகளை பழைய காலத்திலேருந்து எடுத்து சொன்ன, ரொம்ப அழகாக வந்து எடுத்து சொன்ன Ilango Krishnan ஐயா அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு ஆய்வு நோக்கில் நம்ம கிட்டத்தட்ட சங்க இலக்கியமே போயிட்டு வந்தது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுத்தியது. அவர்களுக்கு நம்முடைய நன்றி.